சித்திரகுப்தன்ட்ட பிரார்த்தனை பண்ணணும். என்ன பிரார்த்தனைனா, எனக்கு பாவ கணக்கு பெருகக்கூடாது, புண்ணிய கணக்கு எனக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகணும். என்னுடைய புண்ணியம் அதிகரிக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்ல மனசு இருக்கணும். யாரா இருந்தாலும் நல்லா இரு, சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியா இரு. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அவனவன் செய்கின்ற வினையின் பயனை அவனவன் அனுபவித்தே தீருவான். நாம யாருக்கும் புதுசா போய் உன்னை செஞ்சுதான் அவனை வளர்க்கணும்னோ அவனை கெடுக்கணும்னோ அவசியமே கிடையாது. நமக்கு என்ன கடமையோ நமக்கு என்ன வேலையோ அந்த வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்தா போதும். நமக்கு இறைவன் அந்த புண்ணிய கணக்கை பெருக்கி கொண்டே போவார். பாவ கணக்கை ஏங்க ஏத்துவானே, புண்ணிய கணக்கை ஏத்திக்கிட்டே போலாம் இல்லையா? அப்போ பகைவனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை எனக்கு கொடு, நல்ல சிந்தனையை எனக்கு கொடு, பழி வாங்குற எண்ணத்தை எனக்கு கொடுக்காதே, பிறரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய எண்ணத்தை கொடுக்காதே, இதெல்லாம் தான் என் பாவத்தை ஏற்றும். அப்படி எண்ணம் இல்லாது புண்ணியமான எண்ணத்தை தான். இதை தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு.